எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேரு என்னால குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
இன்றைய பாடத்தின் முடிவில் சில அரபி லெட்டர்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன், பாருங்க. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல் பக்கரால 198லேருந்து 203 வரைக்கும். சரிங்களா? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். லா இ ச லைச அ லா இ கு இம் அலைக்கும் ஜு நா ஹுன் ஜுனாஹுன் அ இன் அன் த இப் தப் த கு இவ் தப் தப் தகூவ் ஃப இத் லா இம் ஃபத் ஃபத்லம் மி இர் மிர் ர இப் பி கு இம் ரப்பிக்கும் ஃப இ தா ஃப இதா அ ஃப இத் அஃபத் து இம் இங்கே சேர்த்துக்கிறோம். து பாருங்க, ஃப இதா அஃபத் தும் மி இன் மின் அ ர ஃப தின் அரஃபாத்தின் ஃப இத் ஃபத் கு ரு இல் லாஹ ஃபத் குருல்லாஹ இ இந்த இந்த இல் இந்த இல் ம இஷ் மஷ் அ ரி இல் மஷ் மஷ் அரில் ஹ ரா இம் ஹராம் வ இத் வத் கு ரு இவ் ஹு வத் குருஹு க மா கமா ஹ தா ஹதா கு இம் ஹதாக்கும் வ இ இன் வ இன் கு இன் து இம் சேர்த்துக்கிறோம். கு இன் து இம் மி இன் குந்தும் மின் க இப் லி ஹி கப்லிஹி ல மி ந இத் த இல் லி இ இன் ல மினத் தல்லீன்.
சு இம் ம சும்ம அ ஃபி இ து இவ் அஃபீதுவ மி இன் மின் ஹ இ சு ஹைசு அ ஃபா த இன் நா சு அஃபாதன்னாசு வ இஸ் வஸ் த இக் வஸ்தக் ஃபி ரு இல் லா இஹ் வஸ்தக்ஃபிருல்லாஹ் இ இன் ந இல் லாக இன்னல்லாஹ க ஃபு இவ் ரு இர் ர ஹி இ இம் கஃபூருர் ரஹீம். ஃப இ தா ஃப இதா க த இ து இங்கே சேர்த்துக்கிறோம். தும் ம நா சி க கு இம் கதை தும் மனா சிக கும் ஃப இத் ஃபத் கு ரு இல் லாக ஃபத் குருல்லாக க தி இக் க தி இக் ரி கு இம் பாருங்க. க கத் க தி இக் ரி கு இம் கதி ரி கும் ஆ பா அ கு இம் ஆ பா அ கும் அ இவ் அவ் அ ஷ இ த தி இக் ரா. ஏன்னா இங்கே மேலே சமக்குறி இருக்குல்ல, அது மேலே வந்துச்சுன்னா அப்படியே முடிச்சுக்கலாம், ரான்னு முடிச்சுக்கலாம். அஷத்த திக்ரா. ஃப மி ந இன் நா சி ஃப மினன்னாசி ம இ ய கு இவ் லு மை யகூலு ர இப்ப நா ரப்பனா ஆ தி நா ஆத்தினா ஃபி இத் து இன் யா ஃபித் துன்யா வ மா வமா லஹு லஹு ஃபி இல் ஃபில் ஆஹிரதி ஆஹிரதி மி இன் மின் ஹ ல இக் ஹலக் வ மி இன் who இங்கே சேர்த்துக்கிறோம். வ மின் ஹும் ம இ ய கு இவ் லு மை யகூலு ர இப்பனா ரப்பனா ஆ தீனா ஆத்தினா ஃபி இத் ஃபித் து இன் யா ஃபித் துன்யா ஹ ச ந த இவ் ஹசனதவ் வ ஃபி இல் ஃபில் ஆ ஹி ர தி ஆஹிரதி ஹ ச ந த இவ் வ ஹசனதவ் வ கி நா வக்கீனா அ தா ப இன் நாயிர் அதாபன்னார் உ லா இ க உலாயிக லஹு இம் லஹும் ந சி இ பு இம் மி இம் மாம் நசீபும் மிம்மா க ச பு இவ் கசபூவ வ இல் லாஹு வல்லாஹு ச ரி இ உ இல் சரி உல் ஹி சா இப் ஹிசாப் வ இது வத் கு ரு இல் லாக வத் குருல்லாக ஃபி ஈ ஃபி அ இ யா மிம் இங்கே சேர்த்துக்கிறோம். ஐ யா மிம் ம இக் து இவ் தா இத் முடிக்கிறோம் இல்லையா? அப்போ இத்தாக்கிக்கிறோம். அப்போ ஐயாமிம் மக்தூதாத் ஃப ம இன் ஃபமன் த அ இஜ ல த அஜல ஃபி இ ஃபி ய இவ் யாவ் ம இ நி மைனி ஃப லா ஃபலா இ இது ம இது ம அ ல இ இஹ் முடிச்சுக்கிறோம். அலைஹ வ ம இன் வமன் த அ இஹ் ஹ ர த அஹர ஃப லா ஃபலா இ இத் ம இத் ம அ ல இ இஹ் அலைஹ லி ம நி இத்த காம் லிம நித்தகாம் வ இத்த கு இல்லாக வத்த குள்ளாக வ இக் வக் ல மு இவ் வக் லமூவ் அ இன் ந கு இம் அன்னக்கும் இ ல இ ஹி இலைஹி து இஹ் துஹ் ஜ ரு இவ் இன் துஹ் ஜரூன். சதக்கல்லாஹுல் அதீம்.
வாங்க, இனிமேல் ஒவ்வொரு பாடத்தின் முடிவிலையும் ஒவ்வொரு லெட்டரை பற்றி நம்ம படிக்கலாம், சரிங்களா? நான் உங்ககிட்ட இருந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லித்தரலான்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால்
எனக்கு கமெண்ட்ஸ் எதுவும் கிடைக்காததுனால எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பா. ஏன்னா பா போல் போட்டு கீழே வந்து ஒரு புள்ளி வந்தால் அது பா இல்லையா? ஆனால் வந்து மேலேயும் கோடு இல்லை, கீழேயும் கோடு இல்லை. அப்போ இதுக்கு வந்து நம்ம பான்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? கீழே ஒரு புள்ளி வந்து மேலே கமா போல் வந்துச்சுன்னா இது இப்பு. ஓகேங்க. கீழே ஒரு புள்ளி வந்து மேலே ஒரு கோடு மட்டும் வந்துச்சுன்னா அது பா பா. இப்போ கீழே ஒரு புள்ளி வந்து ஒரு அலிஃபும் சேர்ந்து மேலே ஒரு கோடு வந்தால் பா. இங்கே பாருங்க, பாவுக்கு மேலே, அதாவது கீழே ஒரு புள்ளி வந்து மேலே ஒரு கோடு வந்து கூட சேர்த்து ஒரு கமா வந்தாலும் பா தான். அலிஃப் சேர்ந்தாலும் பா தான், கமா சேர்ந்தாலும் பா தான். ஓகே, இப்போ பாருங்க, கீழே ஒரு புள்ளி வந்து கீழே அந்த கோடு வந்துச்சுன்னா பி பி. இங்கேயும் பா போல கீழே ஒரு புள்ளி வந்து மேலே கொக்கி போல வந்தால் அது பூ பூ. இங்கே பாருங்க, கீழே ஒரு புள்ளி வந்து மேலே கொக்கி போல வந்திருக்கு, அப்போ அது பூ. பக்கத்தில் வா வந்திருக்குல்ல, வாவும் அலிஃபும், அதுக்கு மேலே குறி இல்லாததுனால அது பூ தான், சரிங்களா? இப்போ கீழே ஒரு புள்ளி வந்து மேலே ஒரு கோடு வந்துச்சுன்னா பா, பக்கத்தில் இவ்வு வந்திருக்கு, அப்போ பவ். இப்போ கீழே ஒரு புள்ளி வந்து கீழே கோடு வந்தால் பி. பிக்கு பக்கத்தில் ஒரு யா, அந்த பிங்க் கலரில் இருக்குல்ல அது யா. ஆனால் அதுக்கு மேலேயும் குறி இல்லை, கீழேயும் குறி இல்லை. அப்போ என்ன சொல்லுவோம்? பி தான். இப்போ பாருங்களேன், மேலே ஒரு குட்டி கோடு மாதிரி வந்து மேலே ஒரு கோடு வந்து கீழே ஒரு புள்ளி வந்திருக்கு. அப்படி போட்டாலும் அது பா தான், எனக்கு கீழே ஒரு புள்ளி தான் வந்திருக்கு, சரிங்களா? பக்கத்தில் யா வந்து மேலே ஒரு கமா வந்திருக்குல்ல, அப்போ அது ஈ. அப்போ என்னது? பை. இங்கே பாருங்க, பா, பாக்கு மேலே ரெண்டு சமக்குறி, அதாவது சமக்குறி போடுவோம்ல, அதுவே ஈக்குவலாக ரெண்டு கோடு போட்டு கொஞ்சம் கிராஸில் போட்டோம்னா மேலே வந்துச்சுன்னா அது பன்னு. இன்னொன்று ஒன்று, இங்கே பாக்கு கூட அலிஃப் சேர்ந்து பா போட்டிருக்கு, ஆனால் அதை பான்னு படிக்கக்கூடாது, பன்னு தான், சரிங்களா? இப்போ பாக்கு கீழே அந்த சமக்குறி வந்துச்சுன்னா பின்னு. இப்போ பாக்கு மேலே ஒரு கொக்கி வந்தால் பூ, அதே ரெண்டு கொக்கி ஆப்போசிட்டில் வந்துச்சுன்னா புன்னு.